ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 5 நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு போலிங் போட்டிருந்தோம். அந்த கேள்வி என்னன்னா, ஆசீவகத்தின் 4வது வண்ணம் எது? இந்த கேள்விக்கு நிறைய பேர் தவறாக தான் ஓட் பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, ஆசீவகம்ன்றது நம்மளோட வாழ்வியல். ஆசீவகம் பற்றி தெரிஞ்சுக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இதுக்கப்புறமாவது நல்லா முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. ஆசீவகத்தின் 7 வண்ணங்களை பற்றி நம்ம முனைவர் திரு பாண்டியன் ஐயா நிறைய விழயங்கள்ல பேசியிருக்காரு. ஆசீவகத்தின் 7 வண்ணங்கள் எது, அதை பற்றின விரிவான விளக்கமும் ஐயா கொடுத்திருக்காரு. அதை பத்தி ஐயா விளக்கியிருக்காரு. அதை இப்ப பார்ப்போம்.
அப்போ அதுக்கப்புறம் இந்த 7 வர்ணம் வருதுன்னா, ஒருத்தன் இருளில் இருக்கிறான், விடிய காலைல பார்த்தீங்கன்னா அப்படியே நீல வானம் தோன்றுதா? இரண்டாவது வண்ணம். அதன் பிறகு அந்த நீல வண்ணத்தில் சுற்றி முற்றியும் பார்த்தீங்கன்னா பச்சையெல்லாம் கரும்பச்சையாக தெரியும். ஸோ அது வந்து மூன்றாவது பச்சை நிறம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படியே செக்கச்செவேர்னு வானத்தில் எழும், அது 4. அது அதுக்கப்புறம் அது வந்து தங்க நிறத்தில் மாறும். உங்களுக்கு தெரியும், ஒரு 30 டிகிரியில் சூரியன் இருக்கும்போது தங்க நிறம் இருக்கும், அது வரைக்கும் தங்க நிறம் இருக்கும். சிகப்பாக தோன்றி தங்க நிறமாக மாறி அதன் பிறகு வெண்மையாக மாறிவிடும், அது வெண்மை நிறம்ன்றது. இது இப்போ இந்த 6 வண்ணங்கள் வந்து குருகுலத்தினுடைய நிறக்கோட்பாட்டை குறிக்கிறது. அப்போ அதே 6 வண்ணம் தான் இங்கே குருகுலத்துக்கு வருது. இதே 7 வண்ணங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குண்டலினிக்கு நம்ம சொல்லிக்கலாம். குண்டலினியில் முதல் இது பார்த்தீங்கன்னா அந்த இது மூலாதாரம். மூலாதாரன்றது அது வந்து நம்ம அது கருப்பு நிறத்தோடு நம்ம குறிக்கிறோம். ஆதாரம் மூலம்னாலே செடிக்கு மூலம் வந்து மண்ணுக்குள்ளார தான் செடி வைக்கிறீங்க. ஸோ அது கருப்பில் இருந்தால் வளருதுன்ற மாதிரி கருப்பையும் நாம் சொல்கிறோம். அது கருப்பைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ அது வந்து அது கருப்பு. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து நம்முடைய வந்து அடுத்தது என்னென்னா நம்ம செக்ஷுவல் டெவலப்மெண்ட்டுன்னு வருது. இந்த செக்ஸ் கிளான்ஸு, ஓவரி இதெல்லாம் இருக்கிற இடம் அங்கே அந்த பகுதி. அது வந்து சுக்கிலம் வதி தானம். அதை வந்து சுருக்கமாக சொன்னீங்கன்னா சுவாதித்தானம் அப்படின்னு வரும். அது சுவாதிஸ்தானா அப்படின்னு பார்த்தா சமஸ்கிருத சொல் மாதிரி தெரியும், ஆனால் தமிழ் சொல்லு தான் அது. அதுக்கடுத்தது என்னென்னா பச்சை வரணும். பச்சை என்னென்னா நமக்கு வந்து பேங்க்ரியஸ் தானே அது இல்லையா? அங்கே வந்து இன்சுலின் சுரக்கும். இன்சுலின் சுரந்தால் தான் நமக்கு வந்து இன்சுலின்றது பார்த்திங்கன்னா டைமிங் டிவைஸ் கூட அது. நீங்கள் 3 வேளை சாப்பிட்றீங்க உங்களுக்குன்றது. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸ் பேஷண்ட்டெல்லாம் சாப்பிட்ட உடனே இவ்வளோ நேரத்தில் வந்து அவங்க ஊசி போட்டுக்கணும் அப்படின்லாம் கணக்கு இருக்குது. இல்லாட்டி போனால் மயக்கம் போட்டுருவாங்க அவங்க. போராட்டி போனால் அவங்க வந்து ஊசி போட்டுட்டு உடனே சாப்பிட்றணும் அப்படி தான் சொல்லணும். ஊசி போட்டுட்டு அரை மணி நேரத்துக்குள்ளார சாப்பிட்றணும். சாப்பிடாட்டி போனால் அவங்க வந்து மயக்க நிலைக்கு போயிடுவாங்க ஆச்சுங்களா. அந்த மாதிரியான இது இருக்கும். அரை மணி நேரத்துக்குள்ளார போது அப்போ அந்த இன்சுலின் வந்து டைமிங்கோடு சம்மந்தப்படுது ஆச்சுங்களா. அதான் மணி பூரகம்னு சொல்லுவாங்க. அது மூணாவது. பூரகம்னா உடலுடைய டைமிங் டிவைஸ் வந்து அந்த பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இதுதான் அது கணையம்னு சொல்கிற பேன்க்ரியாஸ் அது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நெஞ்சில் வந்து இது இருக்குது, இதயம் இருக்குது. இதயம் இல்லாட்டி போனால் நம்மளால் வாழ முடியாது. அடுத்தது அது கூடிய தைமஸ் கிளாண்ட் இருக்குது. தைமஸ் கிளாண்ட் தான் வெள்ளை அணுக்களை உருவாக்குற தைமஸ் கிளாண்ட். அது இதயத்தோடய ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது இதயமே சிகப்பு நிறத்தில் தான் இருக்குது ஆச்சுங்களா. அப்போ அது அடுத்த இது சிகப்பு நிறன்றது வண்ணம் வந்துருச்சா இதுக்கு?
அநாகதம்.
நாம் இன்னொன்று சொன்னோன்னா டைமிங் டிவைஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து மணிப்பூரகத்துக்கு அது பச்சை வண்ணத்துக்கு நம்ம குடிக்கிறோம். ஏன்னா அது வந்து நீங்கள் டைமிங் டிவைஸ்ன்னு சொன்னீங்கன்னா பருவ காலங்களை அறிஞ்சு தான் விவசாயம் பண்ணுவீங்க. ஸோ அப்போ அங்கே டைம் வந்துடுது அது. அதனால தான் உங்களுக்கு வந்து இங்கே கூட பார்த்தீங்கன்னா ரயில்வே சிக்னல் எல்லாமே பச்சை இருக்கும். நீங்கள் அது ஒரு டைமிங் டிவைஸாக பச்சையை பயன்படுத்துறது அதுக்கு தான் அப்படி வருது. அப்போ அடுத்தது இந்த சிகப்புன்றது வந்து இதுக்கு வந்து அநாகத சக்கரம்னு அவன் சொல்லுவான். அனல் காத்த சக்கரம். ஏன்னா நாம் இறந்து போட்டால் உடல் வந்து குளிர்ந்து போயிடும். நமக்கு சாதாரணமாக 36 டிகிரி இருக்கணும். பாடி டெம்பரேச்சர் வந்து ஆவரேஜ் ஹியூமன் டெம்பரேச்சர் வந்து 36 இருக்கணும். செத்து போனவங்க உடம்பு வந்து குளிர்ந்து போயிடும். ஆனால் குளிராமல் இருக்கணும்னா அனல் காக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நோய் வரக்கூடாது. அடுத்தது ரத்தம் சுற்றிக்கிட்டு இருக்கணும். இது ரெண்டும் இருக்கிறது வந்து இதயம் அது. அதனால் அதுக்கு அனல் காத்த சக்கரம், அநாகத சக்கரம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே தைராய்டு கிளாண்ட் இருக்குது. தைராய்டு கிளாண்டு வந்து விசுத்தி சக்கரம்னு சொல்லுவாங்க. தைராக்சின் அது வெளியிடுது. அதாவது ரத்தத்தின் மூலமாக கொண்டு வந்த குளுக்கோஸ் போன்ற பொருள்களை எரிக்க வைக்கின்ற அந்த என்சைம் வந்து தைராக்சின். அது அது சுரண்டாதான் உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும், சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அது ஏன்னா அது எரிச்சு தான் சுத்தம் பண்ணுன்றது ஆச்சுங்களா. நீங்கள் வந்து லேபரேட்டரியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோக்ளோ அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது டெஸ்ட் டியூப்லாம் வந்து ஃபயரில் காமிப்பாங்க. அப்போ ஜேம்லாம் எல்லாமே எல்லாத்தையும் எரிக்கிறதுன்னா சுத்தம் படுத்துறதுன்னு அர்த்தம். அப்போ விசுத்தி, உயர்ந்த சுத்தம் அப்படின்னா அந்த உணவையெல்லாம் எரித்து நமக்கு இது பண்ணிடுறாங்க. அப்படி இல்லாட்டி போனால் என்ன ஆகுதுன்னா தைராய்டு கிளாண்டை வேலை செய்யாட்டி போனால் உடம்பு பெருத்துரும். அவங்களுக்கு வந்து ஏசியில் உட்கார முடியாது அவங்களால. ஏன்னா தேவையான எரிபொருள் இல்லை, உடம்புல சூடே வராது அவங்களுக்கு. ஆனால் வந்து என்னென்னா எரியாத பொருள் அங்கே தங்கியிருந்தால்தான் அவங்க குண்டாயிடுவாங்க, விகாரம் ஆயிடுவாங்க. இது வந்து தைராய்டு வேலை செய்யாதவங்களுக்கு அது ஆச்சுங்களா. அதனால் எரிக்கணும், எல்லாத்தையும் எரிச்சிடணும். அதனால தான் அது வந்து விசுத்தி, சுத்தமாக்குறதுன்னா எரித்து சுத்தமாக்குவது அப்படின்னு பேர். அப்படி விசுத்தின்றது வந்து அதுக்கான வண்ணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான பொருள் எதுன்னா வெள்ளை கூட நீங்கள் சொல்லலாம், சுத்தமாக இருக்குன்னு வெள்ளை. ஆனால் அது வந்து நம்ம ஞானத்துக்கு வருது, அடுத்தது இது வருது. ஆனால் சுத்தமான ஒரு பொருள் எதுன்னா தங்கம் தான், வேறு எதோடையும் சேராது. It's a noble metal. அப்போ தங்கத்தின் வண்ணத்தை இதுக்கு வச்சுறாங்க ஆச்சுங்களா. அங்கேயும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் தங்கம் வருகின்ற பருவம், செல்வம் சேருகின்ற பருவம், அங்கேயும் தங்கம் வருது. இங்கேயும் வந்து சுத்தம்ன்ற பொருளில் இங்கே தங்கம் வருது. அங்கே வந்து செல்வம்ன்ற பொருளை தங்கம் வரும், இங்கே சுத்தம்ன்ற பொருளை இங்கே தங்கம் வருது. அப்போ இது தங்கம் வருது. அதன் பிறகு ஞானம். ஞானம்னா வெண்மைன்றது நமக்கு தெரியும். அதை வந்து ஞானம்ன்றது வெண்மையை குறிக்கிறது. ஏழாவது சக்கரம் அதுதான் ஆண்டனா, பீனியல் கிளாண்டு.
விண்ணியல் களம், விண்ணியல் களம், களம் தான் களம், கலன், கிளான். விண்ணியல் களம், பீனியல், பைனியல் கிளாண்டு, பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு எல்லாம் தமிழ் சொற்கள் தான். சா, விண்ணியல் களம். அப்போ அந்த விண்ணியல் களத்தில் டிஎம்டி சுரந்ததுன்னா உங்களுக்கு ஆண்டனா எரெக்ட் ஆகிடும். அது பிரபஞ்சத்தோடு உங்களுக்கு இணைத்து விடும். அப்படி இணைக்கும்போது தான் பிரபஞ்ச ஞானம் நமக்கு கிடைக்கிறது. அதனால் குண்டலினி எழுப்புவதின் மூலமாக பிரபஞ்ச ஞானத்தை நாம் அடைய முடியும். அது உண்மை. இதெல்லாம் நம்ம சித்தர்கள் கண்ட ஒரு விஷயங்கள் அது. ஆச்சா, இப்போ அதை அமிர்தம்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஆக்னை, அதுக்கு வந்து ஆக்னை சத்தம்னு, ஆக்னை சக்கரம்னு சொல்லுவாங்க. அதை நெத்தி சக்கரத்தை ஆக்னைன்னு சொல்லுவாங்க.
ஆறாவது
ஆக்கு நெய் சக்கரம், நெய்னா அமிர்தம் ஆச்சுங்களா. அந்த டிஎம்டினுடைய வண்ணம் பார்த்தீங்கன்னா நெய் போல், நெய் வண்ணத்தில் தான் இருக்கும். அது டிஎம்டி இப்போ அவங்க இது பண்ணியிருக்காங்க, சிந்தசைஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது வந்து அதை பார்த்துருக்குறாங்க. அது வந்து நெய் வண்ணத்தில் தான் இருக்கும். ஆக்கு நெய் ஆக்னை, வேறு ஒன்றும் இல்லை. நெய்யை ஆக்குகின்ற சக்கரம், ஆக்கு நெய் ஆக்னை சக்கரம்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிறது தான் சகசிரார சக்கரம்னு. சா அசுர சக்கரம் தான் மிகப்பெரிய. அப்புறம் மிகப்பெரியன்னு சொன்னால் அதுக்கு டபுள் குவாலிஃபிகேஷன் வருது. அதாவது மிகப்பெரிய அசுரமானது, இவ்வளோ பெருசு அசுரம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தையே சேர்த்து சுற்றிக்கிட்டு இருக்கோம் அவங்க சக்கரம். ஆண்டனா இல்லையா? அதனால் ச அசுர சக்கரம் தான் சகசிரார சக்கரம்னு வந்து இவன் என்ன பண்ணிட்டான், 1000 ஆரங்களை கொண்ட சக்கரம்னு பிராமணன் போய் கதை சொல்லிவிட்டான்.
1000 இதழ் தாமரை.
1000 தாமரை அல்லது 1000 அந்த இது ஆரங்களை கொண்ட சக்கரம்னு இவனுக்கு கதை வச்சுட்டானுங்க. அது கிடையாது. ச அசுர சக்கரம், சகசிர அசுர சக்கரம்ன்ற மாதிரி அந்த இது வந்தது. இப்படி தான் இதுக்கு வந்துச்சு. இப்போ இந்த வண்ணங்களை வந்து வந்து அது முருகன் வந்து ரொம்ப தெளிவாக இதையெல்லாம் ஒன்றிணைக்கிற மாதிரி இந்த மூன்று, ஒன்று கல்வி, இன்னொன்று குண்டலினி, இன்னொன்று வாழ்க்கையினுடைய படிநிலைகள், இதுக்கு எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி இந்த வண்ணங்களை தேர்வு செய்து அதற்குரிய தெய்வங்களை அவர் படைத்தார். அவங்க தான் அந்த சப்தகன்னிகள்.
சரி, இப்போ உங்களுக்கு ஆசீவகத்தை பற்றி ஒரு நல்ல புரிதல் கிடைச்சிருக்கும். தவறாக விடையளித்தவர்களுக்கு இந்த விழியத்தின் மூலம் நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கும். இந்த கேள்விக்கு கரெக்டாக விடையளித்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆசீவகம்ன்றது நம்மளோட வாழ்வியல். ஆசீவகம் பற்றி தெரிஞ்சுக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இது வரைக்கும் நாங்கள் போட்ட போலிங்க்கு நல்லாவே ஆன்சர் பண்ணிட்டு வரீங்க. இதுக்கப்புறமும் நாங்கள் கேட்குற கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.